ஒரு கிராமத்து ஏழை பெண் அவள் கொண்ட காதலின் மேல் இருக்கும் காதலின் வலியை அன்பிலும் பாசத்திலும் ஏக்கத்திலும் மனம் உருகி உருகி புலம்பி பாடுவதை இங்கே கவிதையாக்கியுள்ளார் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள். அந்த மௌனத்தில் புதைந்த கவிதைகள் இதோ. கம்மா கரையோரம் களையெடுக்கும் வேலையில கருப்பு கொடை பிடிச்சு கரை வழியே போனீரு. அப்ப நிமிர்ந்தவதா அப்புறமா குனியலையே, கொடக்கம்பி போல மனம் குத்திட்டு நிக்கிறதே. நீர் போன பின்னும் உம்ம நிழல் மட்டும் போகலையே, நெஞ்சு குழியில் உம்ம நிழல் வந்து விழுந்துருச்சே. வண்ண மணியாரம் வலது கை கெடியாரம் ஆணை புலியெல்லாம் அடக்கி வைக்கும் அதிகாரம். போற போக்கில் ஒரு புஞ்சிரிப்பா உசுர் கசக்கி வேரோடு பிடுங்கி என்ன வெயில் தரையில் போட்டீரே. வெள்ள பார்வை ஒன்று வீசி விட்டீர் முன்னாடி, தாங்காத மனசு இப்ப தண்ணி பட்ட கண்ணாடி. பச்சி உறங்கிருச்சு பால் தயிரா தூங்கிருச்சு, இச்சி மரத்து இலை கூட தூங்கிருச்சு. காச நோய்க்காரிகளும் கண்ணுறங்கும் வேலையில ஆச நோய் வந்த மக அரை நிமிஷம் தூங்கலையே. உறங்காத கண்ணுறங்க உபாயம் ஒன்று உள்ளதையா, அழகா நான் உறங்க உம்மா அழுக்கு வேட்டி தாருமையா. குத்துதையா கொடையுதையா குறு குறுன்னு வருகுதையா, சூறாவளி புகுந்து சுத்துதையா தலைக்குள்ள. தைலந்தான் தேய்ச்சேன் தலைவலியோ தீரலையே, நொச்சி இலை வச்சேன் நோய் விட்டு போகலையே. தீராத தலைவலியும் தீர வழி உள்ளதையா, நீ வச்ச தலையணைய நான் வச்சா தீருமையா. ஒரு வாய் இறங்கலையே உள்நாக்கு நனையலையே, ஏழு எட்டு நாளா எச்சில் இறங்கலையே. ஆத்து மீன் குழம்பு அடுப்பில் கொதிக்கையில ஏழு தெரு மணக்கும், எனக்கு மட்டும் மணக்கலையே. சோறு தண்ணி கொள்ள ஒரு சுருக்கு வழி உள்ளதையா, எங்கஞ்சி நீர் வந்து எச்சில் வச்சு தாருமையா. உள்நெஞ்சுக்குள்ள உம்ம நான் முடிஞ்சிருக்க எங்கே எத்திசையில் என் பொழப்பு விடிஞ்சிருக்கோ. தவிப்புக்கு ஒருத்தன் தாலிக்கு வேறொருத்தன், எத்தனையோ பெண் தலையில் இப்படித்தான் எழுதியிருக்கோ. ஏழை பொம்பளைக எதுவும் சொல்ல முடியாது, ரப்பர் வளவிற்கு சத்தமிட வாயேது. ஏழை பொம்பளைக எதுவும் சொல்ல முடியாது. ரப்பர் வளவிக்கு சத்தமிட வாயேது.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote e-shopping. இந்த வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்கிறேன். போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி.